Welcome to Kalanjiyam family. இப்போ ஈரல் கிரேவி பண்ணிடலாம் இன்னைக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1/4 கிலோ சிக்கன் ஈரல் வாங்கி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உள்ள விதையை எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வடக்கல்ல எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு, தாளிச்சுக்கலாம். கடுகு போட்டுக்குங்க அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. வெடிச்சதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்குங்க. கூடவே 2 வரமிளகாய் சேர்த்திக்குங்க. இது சும்மா ஒரு ஃப்ளேவருக்கு மட்டும்தான் இது சேர்த்துறோம். நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சிருக்குது, அதை சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வணங்கிடுச்சு. இது வணங்கினதுக்கு அப்புறமா இப்போ எடுத்து வச்சு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும் இஞ்சி பூண்டு. இது வீட்டில் அரைச்சது. இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்க. இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளியை ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதை கையில் கசக்கி விட்டு சேர்த்துருங்க, அப்போதான் நல்லா டேஸ்ட் வரும். பாருங்க, இப்படி பெனஞ்சு விட்டு போட்டுருங்க தக்காளியை. தக்காளி பெனஞ்சு விட்டு போட்டாச்சு. நல்லா கலக்குங்க, நல்லா வணக்கிக்கலாம். அப்படி சும்மா நல்லா பெணையறது இல்லை, பெனஞ்சு விட்டு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும், சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும் நம்மளுக்கு. அதனால தான் அப்படி போடுறது. பாருங்க, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். தக்காளி சும்மா நல்லா மேஷ் ஆகணுங்கிறது இந்த அளவுக்கு வணங்கினா போதும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா பொருட்களை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்குங்க, சிக்கன் மசாலா தூள், இது வந்து மட்டன் மசால், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா இருக்குது, அது கடைசியில் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் ஈரல் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இது ஒரு வணங்கிருச்சு. நீ வந்து சிக்கன் ஈரல் போட்டுக்கலாம். சிக்கன் ஈரல் எடுத்து வச்சது 1/4 கிலோ இருக்குது, அது உள்ள போட்டு கலக்கிடுங்க. இது இப்படியே கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வணங்கணும். அப்போதான் நல்லா கிரேவி மாதிரி நம்மளுக்கு வரும். பாருங்க, இப்படி வணக்காம அப்படியே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னு சொன்னீங்கன்னா அது சிக்கனுங்கிறதுனால கொஞ்சம் சூற வாசம் வந்துடும். அதனால தான் நான் சிக்கனுக்கு இது மட்டன் இதெல்லாமே கொஞ்சம் வணக்குங்க வணக்குங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறது. இப்படி வணக்கிக்குங்க, நல்லா வணங்கட்டும், அந்த எண்ணெயிலேயே வணங்கட்டும். பாருங்க, ஈரல் வணங்கிடுச்சு. இதுக்கு ஈரல் வந்து நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே வாங்கி ரெண்டா ரெண்டா மட்டும் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ வணங்கிச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
பொடியாக கட் பண்ணிங்கன்னா உடஞ்சிரும். அதனால தான் பொடியாக கட் பண்ண வேண்டாம், ரெண்டா ரெண்டாக போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னது இந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம் வேகிற வரைக்கும். இதில் உப்பு காரம் இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்கள் சௌரியத்துக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ உப்பு காரமெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குன்னா இவ்வளோ கல்லுப்பு தான் போடுறேன். பாருங்க, நான் எடுத்ததுக்கு இந்த அளவுக்கு கல்லுப்பு போடுறேன். கல்லுப்பு போட்டிங்கன்னா தான் சமையலுக்கு வந்து எல்லா சமையலுக்குமே கொஞ்சம் டேஸ்ட் வரும். நாங்கள் எப்பவுமே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் அது மாதிரி யூஸ் பண்ணுங்க. பாருங்க, இப்படி எல்லாம் போட்டு கலக்கியாச்சு, உப்பும் போட்டாச்சு. இனி வந்து கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்க, நம்ம ஈரல் கிரேவி இப்போ ரெடி ஆயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போடாமல் வச்சிருந்த கரம் மசாலாவை போட்டு ஒரு கொதியில இறக்கிக்கலாம். ஏன்னா கரம் மசாலா கடைசியில் போட்டிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் கடைசியில் போட சொல்கிறேன் உங்களுக்கு. இது போட்டு அப்படியே கலக்கி விட்டு இறக்கிடலாம். பாருங்க, கரம் மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்திருக்குது. அந்த எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்க. இந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு வேணும்னா கருகாப்பிலை, மல்லி, புதினா போட்டு நீங்க இறக்கிக்கலாம். இப்போ நான் மல்லி கருகாப்பிலை போட்டு நான் இறக்கிடுறேன். பாருங்க, இப்போ சிக்கன் ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் கொடுத்து பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா டேஸ்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.